அரசியல் பேசல, எவன் சரி எவன் தப்பு அதெல்லாம் எதை பத்தியும் ஆராயல. அந்த ஒரு நாற்பது பேர் செத்து போனாங்க இல்லைங்களா? அந்த நாற்பது பேர்ல ஒரே ஒரு உசுறு மட்டும் பர்சனலா ரொம்ப உள்ள குத்த ஆரம்பிச்சு. ஒன்னே ஒண்ணு, அந்த சின்ன குழந்தைன்னு நினைப்பீங்க, சின்ன குழந்தை நல்லா தெரிஞ்சுங்க, ஆதரவு இல்லாத ஒரு சின்ன குழந்தை கூட ஏதோ ஒரு விதத்துல எங்கேயாச்சும் யாராச்சும் ஏதாச்சும் உதவுவாங்க. நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து ஆள் இல்லாம தவிச்சு அனாதையானோன்னு வைங்கல, அதோட வலி அதை கூட இருந்து பார்த்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கூட்டத்துல ஒருத்தன் சின்ன பையன், கல்யாணமாகாத பையன் ஒருத்தன் செத்து போயிட்டான். எவ்வளவு பேர் செத்தாங்க, அதுல அவனும் செத்து போயிட்டான். அந்த பையனுடைய அம்மா கண்ணு தெரியாத அம்மா. அந்த அம்மா கூப்பிடுறாங்க, தம்பி என் பையன் எங்கப்பா? அது உண்மையில அதுல இருந்து வெளியில வர எதுக்காக அப்படின்னா, எங்க அம்மா இப்பதான் இறந்து போனாங்க, ஒரு ஒரு மாசம் இருக்கும் இப்பதான் இறந்து போனாங்க. அவங்க நல்லா இருக்கிற வரைக்கும் அவங்கள நான் கவனிக்கல, அது அவங்களுக்கு என் உதவி தேவைப்படல. ஆனா அவங்க கடந்த ஒரு ரெண்டு வருஷமா வந்து படுத்த படுக்கையா இருந்துட்டாங்க. அவங்களுக்கு நேச்சரா போறது கூட யாராச்சும் ஒரு உதவி வேணும். திரும்பி படுக்கிறதுனா கூட அவங்களுக்கு நாங்க தான் பக்கத்துல இருந்து திருப்பி போடணும். இந்த பக்கம் திரும்பி படுக்கணும் அப்படின்னா இந்த பக்கம் படுத்து படுத்து புண்ணாயிடுச்சு. அவங்க ஒரு மாதிரி ஈர ஸ்வரத்துல கூப்பிடுவாங்க, எங்க பாருக்க வாப்பா. இன்னைக்கு அந்த கண்ணு தெரியாத அம்மா அந்த பையனை கூப்பிடுது, வாப்பா என் பையன் எங்க இருக்கா அப்படின்னு அந்த அம்மா கூப்பிடுது. அவன் வீட்டு வாசல்ல பொணமா கிடக்குறான். நல்லா தெரிஞ்சவங்க விஜயோ இல்லை யாரோ வெளியில நீங்க யார் மேல ரொம்ப அன்பு மரியாதை பாசம் இதெல்லாம் வந்து வீட்டுல இருக்கவங்களை தவிர வெளியில ஒருத்தர்ட்ட வச்சிருப்பீங்கல்ல, அது யாரா வேணா இருந்துட்டு போகுது. அவன் செத்தா அவன் பொண்டாட்டியோ அவன் புள்ளையோ அவன் அம்மாவோ அவன் அப்பாவோ யாரும் நடுத்தெருவுக்கு நிக்க போறது இல்லை, யாரும் சோத்துக்கு திண்டாட போறது இல்லை, கவனிக்க ஆள் இல்லாம தடுமாற போறது இல்லை. ஆனா உன் குடும்பத்துல ஒருத்தன் போய் நீ போயிட்ட அப்படின்னா உன்னை சுத்தி இருக்கிறவங்க எவ்வளவு உன்னை மட்டுமே நம்பி இருக்கிறவங்க எவ்வளவு சிரமப்படுவாங்கன்றதை பார்த்துக்க. அந்த அம்மா இன்னைக்கு என் மகன் எங்கே போனாலும் வந்துடுவானே, அதுக்காக நம்ம ஒன்றும் ரொம்ப பாசமெல்லாம் இருக்க மாட்டோம். நம்மளும் கோவப்படுவோம், நம்மளும் திட்டுவோம், நம்மளும் நிறைய வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்துவோம். ஆனா என்னதான் ஒரு வேளை கஷ்டப்படுத்தினாலும் இன்னொரு வேளை அவங்க காலில் நம்ம பண்ணதெல்லாம் தப்பு, ஒரு கோபத்துல பண்றது. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நம்ம புள்ள தானே அப்படின்னு நினைச்சு அதை மறந்துட்டு அவங்களும் பேசாம இருந்துருவாங்க. ஆனா இப்போ அந்த அம்மா ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த அவன் பார்த்துக்கிட்ட மாதிரி அந்த அம்மாவை பார்த்துக்க முடியுமா? இல்லை அந்த அம்மா அவங்ககிட்ட கேட்ட மாதிரி வேற யார்கிட்டையும் அந்த அம்மா கேட்ட முடியுமா? அந்த அம்மாவோட மிச்ச சொச்ச வாழ்க்கை, கண்ணு தெரியாத அம்மா, உலகமே இருண்டு போயிருந்தாலும் அவன் பையனை வச்சு அந்த அம்மா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. யோசிச்சு பாருங்களேன், அது அந்த சுச்சுவேஷன் இருக்கிறவனுக்கு மட்டும். நான் அந்த அம்மாவை என் அம்மா பொசிஷன்ல வச்சு பார்த்தேன். ஒருவேளை நான் இல்லைன்னா பார்த்துக்கிறதுக்கு எங்க அம்மா ஆள் இல்லாம தவிச்சிச்சுன்னா சோத்துக்கு என்ன பண்ணுவோம்? பக்கத்துல இருந்து பார்த்துப்பியா என்ன? இப்ப பணம் கொடுக்குறாங்களா ஆளாள் ஒட்டு ஒட்டு மொத்தமா சேர்த்து ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா வருது எல்லாருக்குமே. அது முப்பத்தஞ்சு லட்ச ரூபா அந்த அம்மா கையில வச்சு என்ன பண்ணுன்னு தெரியாது. அந்த அம்மாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது, எப்படி போறதுன்னு தெரியாது. அந்த அம்மாவை அனாதை ஆக்கிட்டு நாய் செத்து போயிடுச்சு. இந்த மாதிரி நாற்பது குடும்பத்துலயும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனா நாற்பது குடும்பத்துலயும் ஏதாச்சும் ஒரு ஒரு வழியில அதை வந்து அதை கடந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல அதை கடந்துருவாங்க. ஆனா இந்த அம்மாவுக்கு, இந்த அம்மா அழுகுது, முழுக்க முழுக்க அழுகுது. கண்ணுதான் தெரியாம போச்சு. இப்ப இனிமே மிச்ச வாழ்க்கை எப்படி வாழ போறேன்னு தெரியாம போச்சுன்னு சொல்லி அந்த அம்மா ஒரு ஏக்கம் தெரியும். எத்தனை நாளை கவனிச்சுப்பாங்க, எத்தனை நாளை கவனிச்சுப்பாங்க? அவனுக்கு அவன் நேரம் பொழப்பு சரியா இருக்கு. அந்த அம்மாவோட நிலைமை, உன் குடும்பத்தை தவிர உனக்கு வேற எதுவுமே பெருசு இல்லை. முதல்ல அது நல்லா தெரிஞ்சுக்க, அதுதான் முக்கியம். ஒரு நிமிஷத்துல எல்லாம் உனக்கு முடிஞ்சு போயிடும். ஆனா அதுக்கப்புறம் அவன் படுற ஒவ்வொரு நாள் வேதனை அனுபவிக்கிறவனுக்கு தெரியும். அதை பக்கத்துல இருந்து பார்த்து விடணும் மட்டும்தான் அது புரியும். இனிமேலாவது நல்லா போங்க, நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, நல்லா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுங்க, எல்லாம் செய்யுங்க.
உசுரை விட்டுறாதீங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் உசுரை விட்டுறாதீங்க. உங்களை நம்பி இருக்கிறவன் ஒவ்வொரு வேளை சோத்துக்கும் இன்னொருத்தனை கையேந்திர நிலைமை.